So hi hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கைஸ் தனுஷ்கோடிக்கு தான் போக போகிறோம். ஓகேங்களா? அதுவும் நம்ம வேல் ட்ராவல்ஸில் தான் போக போகிறோம். ஓகேங்களா? அது நம்ம தான் டிரைவர் ஓட்டிகிட்டு போக போகிறோம். ஓகே கைஸ், மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் பிடிச்சிக்கோங்க. கைஸ், ஒரு சின்ன டாஸ்க் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். நம்ம சேனல் ஒரு 200 சப்ஸ்கிரைபர்ஸ் தொடவைங்க. ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அவ்வளோதான், வண்டி எடுத்து கிளம்பலாம் கைஸ், கிளம்பிடலாம். ஓகேங்களா கைஸ்? இதில் வந்து ஸ்லோப்பாக இருக்குது. கொஞ்சம் நம்ம வண்டியை ஃபுல்லாக ஆக்சிலேட்டர் கொடுத்தா தான் எப்படி திரும்புதுன்னு பார்த்தீங்களா? ஓகே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம், போயிட்டே இருக்கலாம். கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இருக்கிற சரௌண்டிங்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. மேப் வந்து பயங்கரமாக இருக்குது கைஸ். ஆக்சுவலாக சூப்பரான ஒரு வியூஸில் இருக்குது. நான் போக போக உங்களுக்கெல்லாம் காமிச்சிருப்பேன். ஓகேங்களா? அதை பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா கைஸ்? நம்ம கைஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சின்ன சேலஞ்ச். இல்லை, நம்மளோட சேனல் வந்து ஒரு 200 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தொட வைக்கிறோம். அது நம்மளோட சேலஞ்ச். ஓகேங்களா கைஸ்? நெக்ஸ்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த்ஸுக்கு வீடியோ வராது. ஒரு சில வேலைகள் இருக்குது, ஒரு சின்ன வேலைகள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் முடிக்கணும். அது நான் என்கிட்ட எனக்கு ஒரு நிறைய வேலையெல்லாம் இருக்குது. ஸோ ஓகேங்களா? அதனால ஒரு 3 மந்த்ஸுக்கு மட்டும் வீடியோ வராது. அதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா கைஸ்? சரி ஓகே கைஸ், நான் வந்து பாட்டு போட்டுடுறேன், நீங்கள் என்ஜாய் பண்ணி கேட்டுகிட்டே வாங்க. கைஸ் எப்படி ஜஸ்ட்டு மிஸ்டா, இவ்வளோதான். நம்ம தான் ரோட் டிரைவர்னாவே நம்ம தான், என்றைக்குமே நம்ம தான், அவ்வளோதான். வாங்க கைஸ், நான் பாட்டு போட்டுடுறேன், நீங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணி கேட்டுக்கிட்டே வாங்க.
கஞ்சா பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி சிரிச்சா தன்னால. கஞ்சா பூ கண்ணால செப்புச்சல உன்னால இடுப்பு வெட்டி அவருதடி சிரிச்சா தன்னால. ஓ தட்டங்கை பல்லால நீ சொன்ன மொத்த சொல்லால சூரியனையும் உட வேண்டி அவளை எடுத்துக்கலால. கருப்பு கரைச்சு சட்டி வச்ச சடையா பச்சரிசி போட்ட பொங்கப்பான ஓலையா, கருப்பட்டி கரைச்சி செஞ்சு வச்ச சிலையா, பத்தரிசி போட்ட பொங்கப்பான ஓலையா, ஈர கொலைய சுரண்டி
ஓகே கைஸ், நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கோம், பார்த்துக்கிட்டே இருக்கீங்க கைஸ். பார்த்தீங்கன்னா சைட்லாம் ரெண்டு வியூ செம்மையாக இருக்குது, பயங்கரமாக இருக்குது. அதோட உண்மையாக சொல்கிறேன், இந்த ட்ராவல்ஸ் ஓட்டுறக்கோ சூப்பராக இருக்குது கைஸ். ஒரு லேகும் இல்லை, பக்காவாக இருக்குது, நல்ல ஸ்பீடு. இந்த வண்டியை பார்க்குறக்கே அழகாக இருக்குது. ஸோ ஏன்னா முருகர்னா அழகு, ஸோ வேல்னாலும் அழகு தான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கோம் நம்மளோட ட்ராவல், லாங் ட்ராவல். ஓகேங்களா கைஸ்? மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்தீங்களா கைஸ், எவ்வளோ அழகான ஒரு வியூ. இந்த வியூவை என்ன நீங்கள் பாட்டு கேட்டுட்டு பாட்டே வாங்க.
தொங்க விட போறேன். அந்த ராத்திரிய கிள்ளி கொஞ்சம் கருத்த மேகம் அள்ளி உன் அருமைய பூசும் கல்லுமையா மாத்தி கொண்டு நானும் வாரேன். மாடு குத்தி கிழிச்சாலும் பொழைச்சிக்கு வேண்டி, உன் புழுவ கத்தி குத்தி புட்டா என்ன செய்ய வேண்டி, சூரி கத்தி வீசுனாலும் நிமிந்து நிப்பேண்டி, உன் சுண்டு விரல் பட்டு போனா சுணங்கி போவேண்டி, நீ மனசு வச்சா மந்த கல்லையும் சமிப்பேண்டி, நீ மனசு வச்சா மந்த கல்லையும் சமிப்பேண்டி. கஞ்சப்பூ கண்ணால செத்து செல உன்னால இடுப்பு வெட்டி அவரு தடி தன்னால தட்டங்கை பல்லால நீ சொன்ன ஒத்த சொல்லால சூரியனையும் உடப்பேண்டி அவட்டை எடுத்து கல்லால கருப்பட்டி கரைச்சு செஞ்சு வச்ச சிலையா, பச்சரிசி போட்ட பொங்கப்பான ஓலையா, கருப்பட்டி கரைச்சு செஞ்சு வச்ச சிலையா, பச்சரிசி போட்ட பொங்கப்பான ஓலையா, கொலைய சுரண்டி என்ன கொல்லுறாயே கொலையா, கொலைய சுரண்டி என்ன
ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா வந்து தனுஷ்கோடி வந்தாச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லாங்கில் தெரியும்னு நினைக்கிறேன் தனுஷ்கோடி. லாங்கில் இல்லைங்க, ஷார்ட்லேயே வந்தாச்சு. ஓகேங்களா கைஸ்? பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் எப்படி இருந்தது நேரில் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்படியே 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 அங்கே சைடில் கண்ணாடி பாருங்களேன், அப்படியே எப்படி இதாங்க ப்ரோ டிரைவர். ப்ரோ டிரைவர்னாவே நம்ம தான். ஓகேங்களா கைஸ்? போய் நிறுத்திட்டு உங்களுக்கு அந்த வியூவை காமிக்கிறேன், கப்பல்லாம் காமிக்கிறேன். கப்பல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு, பார்த்துக்குங்க. தனுஷ்கோடி, தனுஷ்கோடி. ஓகேங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கோம். போயிட்டே என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வண்டி பின்னாடி அட வண்டிக்காரனை, இந்த வண்டிக்காரனை கொண்டாந்து வருங்க, தடத்து மேலேயே நிறுத்திச்சிட்டாரு. சரி வாங்க நம்ம போய் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கப்பல்லாம் இருக்குது. கப்பல்லாம் பார்த்துக்க பாருங்க பாருங்க பாருங்க, இதாங்க கப்பல். இந்தா பார்த்தீங்கன்னா கப்பல் கைஸ். பார்த்தீங்கன்னா கப்பல் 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 கைஸ். நம்ம கடைசி ஆட்டத்தை இங்கே போட்டுருவோம். ஓகேங்களா? எதுக்கு இங்கே ஆட்டத்தை போட்டு போவோம், வாங்க மக்களே ஆட்டத்தை போடுவோம்.
ஓகே கைஸ், ரொம்ப ரொம்ப நன்றி. கடைசி வரைக்கும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா. ஓகே கைஸ், பாய். 3 மாதம் கழித்து பார்ப்போம். பாய் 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 பாய்.